நான் போகும் முன்னே நீ போகவா, வான் தூதனன்றே வந்துரைத்தான். நான் போகும் முன்னே நீ போகவா, வான் தூதனன்றே வந்துரைத்தான். என்னை ஒரு வாழ் ஊடுருவும் என்று சொன்னதும் இதற்காகவோ, என்று சொன்னதும் இதற்காகவோ.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனம் இருபத்தி ரெண்டு தொடக்கம் நாற்பது வரை. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறாக்குஞ்சுகளை அவர்கள் பலியாகக் கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்றுக் கொண்டவர், இஸ்ரயேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவைக் காணுமுன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணரப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கேற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்கப் பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையைக் கையில் ஏந்திக் கடவுளைப் போற்றி.
ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்குப் பெருமை என்றார். குழந்தையையும் குழந்தையைக் குறித்துக் கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரயேல் மக்களுக்குப் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும்.
எதிர்பார்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவிப் பாயும் என்றார். ஆசோர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு வருடங்கள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளைப் புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காகக் காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையைப் பற்றிப் பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டத்தின்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவிலுள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்குத் திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவில் அன்பானவர்களே, பொதுக்காலத்தின் நான்காவது வாரம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட விழா. உலகத் திருஅவை இன்றைய விழாவை முனைப்போடு கொண்டாடுகின்றது. ஆண்டவர் இயேசு திருச்சட்டத்துக்கு உட்பட்டவராக ஜெருசலேம் தேவாலயத்தில் அவர்களுடைய பெற்றோராகிய புனித யோசேப்பு, அன்னை மரியா அவர்களாலே யூத சட்டத்தின் பிரகாரம், மோய்சன் கொடுத்த சட்டத்தின் பிரகாரம் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்டார். இன்றைய விழாவை மெழுகுவர்த்தி விழா என்றும் இயேசுவினுடைய பெற்றோர் அன்னா சிமியோனை சந்தித்த விழா என்றும் சிறப்பித்து நிற்கின்றனர். கடவுள் எப்பொழுதும் தம்முடைய வாக்குறுதிகளுக்கு பிரமாணிக்கமாக இருக்கின்றார் என்பதை இன்றைய விழா எமக்கு வலியுறுத்தி நிற்கின்றது. இறைமகனாக இருந்தும் கிறிஸ்து தந்தைக்கு கீழ்ப்படிவுள்ளவராக, திருச்சட்டத்துக்கு உட்பட்டவராக அவர் தம்மையே அர்ப்பணிக்கப்பட்டதை எமக்கு நினைவூட்டி நிற்கின்றது. தற்கால உலகத்திலே ஒழுங்குகள் கட்டுப்பாடுகளை மீறி வாழுகின்ற சமுதாயத்துக்கு, உலகப் போக்குக்கு இன்றைய விழா ஒரு செய்தியை கொடுக்கிறது. அதாவது கடவுளுடைய மகனாக இருந்தும் இயேசுவினுடைய பெற்றோர் புனித யோசேப்பும் புனித கன்னை மரியா அன்னை கன்னி மரியாவும் ஆண்டவரை ஆலயத்திலே திருச்சட்டத்துக்கு ஏற்ப காணிக்கையாக கொடுத்தனர். இந்த விழாவிலே திருக்குடும்பத்தினுடைய அர்ப்பணிப்பும் நம் ஆண்டவர் இயேசு கடவுளுக்கு எப்பொழுதும் அர்ப்பணிக்கப்பட்டவராக கீழ்ப்படிவுள்ளவராக அவர் வாழ்ந்தார் என்பதையும் இன்றைய விழா சிறப்பித்து நிற்கின்றது. இயேசுவினுடைய பிறப்பின் நாற்பதாவது நாளாகிய இன்று அவர் ஆலயத்திலே காணிக்கையாக கொடுக்கப்பட்டார். இதன் மூலமாக எமக்கு ஒரு செய்தி கொடுக்கப்படுகிறது. இறைவன் கிறிஸ்து வழியாக எம்மை ஒளியாகவும் கடவுளுக்கு அர்ப்பணமானவராகவும் எங்களை அவர் மீளவும் உருவாக்குகின்றார். கிறிஸ்து ஒளியாக ஆலயத்துக்கு வருகின்றார். இது ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்றதாகவும் இருக்கின்றது. அன்று ஜெருசலேம் தேவாலயம் தூய்மை இழந்த ஆலயமாக கருதப்பட்டது. ஆண்டவர் அந்த ஆலயத்தை தம்முடைய பிரசன்னத்தாலே தூய்மைப்படுத்துகின்றார். ஒளியாகிய கடவுள் ஆலயத்திலே வருகின்றார். அதன் மூலமாக ஆலயம் தூய்மைப்படுத்தப்பட்டது. நம் ஆண்டவரும் எங்களை தூய்மைப்படுத்துகின்றவராகவும் தம்முடைய ஒளியாலே பாவ இருளை அகற்றுகின்றவராகவும் இருக்கின்றார். எனவே அவருடைய ஒளியிலே அவருக்கு கீழ்ப்படி உள்ளவர்களாக அவருடைய முன்மாதிரியை திருக்குடும்பத்தினுடைய சாட்சிய வாழ்வின் வழியாக பின்பற்றுவதன் வழியாக நாங்களும் எங்களுடைய வாழ்வை தூய்மையாக்கிக் கொள்ள இன்றைய விழா எமக்கு அழைப்பை விடுக்கின்றது. எனவே திருச்சட்டத்துக்கு உட்பட்ட கிறிஸ்து தமக்கும் கீழ்ப்படி உள்ளவர்களாக நாங்கள் தந்தையாம் கடவுளுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய விழா வழியாக நமக்கு வலியுறுத்துகின்றார். எனவே நாங்களும் எங்களுடைய குடும்பங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பதோடு திருச்சட்டம் கற்பிக்கின்றது போல நம் ஆண்டவர் இயேசு அனைத்தையும் தமக்குள்ளே புதுப்பு புது புதுப்பித்து நமக்கு புதிய ஒளியையும் வழியையும் காட்டி நிற்கின்றார். அவருடைய வழியிலே தொடர்ந்து வருகின்ற ஆண்டிலே நாங்களும் பயணிக்க எமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இதை உணர்ந்தவர்களாக நாங்களும் இந்த விழாவின் அர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு எங்களை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட இயேசுவோடு எங்களையும் இணைத்து கடவுளுடைய திருவுளத்தின்படி நாங்களும் வாழ எம்மை உருவாக்கி கொள்வோம். திருக்குடும்பம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்கியது. அதுபோலவே எங்களுடைய குடும்பங்களும் ஆண்டவருக்கு கீழ்ப்படி உள்ளவர்களாக கடவுளுடைய கட்ட சட்டங்கள், கடவுளுடைய ஒழுங்குகள், நற்செய்தி வழியிலே நாங்கள் எங்களுடைய குடும்பங்களை கடவுளுக்கு ஏற்ற குடும்பங்களாகவும் புதிய சமுதாயத்தை கடவுளுக்கு ஏற்புடைய சமுதாயமாகவும் கட்டியெழுப்ப ஆண்டவருடைய அருள் வளங்களையும் ஆண்டவருடைய ஆசீரையும் நாங்கள் தொடர்ந்து இறைஞ்சுவோமாக.
என்னை ஒரு வாழ் ஊடுருவும் என்று சொன்னதும் இதற்காகவோ, என்று சொன்னதும் இதற்காகவோ.